அன்பிற்குரிய சகோதரர்களே, ஜனவரி 27ஆம் தேதி அன்று நம்முடைய அமைப்பின் சார்பாக ஒட்டுமொத்த முஸ்லிம்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு போராட்ட களத்திற்கு நம்ம அழைப்பு விடுத்திருக்கிறோம். இதனுடைய நன்மையை, இதனுடைய அவசியத்தை நம்ம தெளிவாக புரிந்து அதற்கேற்றவாறு நம்முடைய பணிகளை நம்ம முடுக்கிவிட வேண்டும். நம்முடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றங்களில் நமக்கு நீதி கிடைப்பதாக இருந்தால் பெரும்பாலும் நீதிமன்றங்கள் சரியாகவும் தீர்ப்பளித்திருக்கின்றன. அதை நம்ம பார்க்கிறோம். ஒரு காலத்தில் இந்திரா காந்தி அவர்கள் தான் ஒரு கொடிகட்டி ஆண்ட ஒரு காலத்தில் அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது என்றெல்லாம் சில ஹைகோர்ட்டுகள் தீர்ப்பளித்து அதன் காரணமாக நாட்டில் அவசர நிலை, எமர்ஜென்சி பிரகடனம் செய்யப்பட்டதற்கும் நம்ம நாட்டில் முன்மாதிரி இருக்கிறது. நீதிபதிகள் பிரதமராக இருந்தா கூட நாங்க விடமாட்டோம், பவர்ஃபுல்லான பிரதமர், அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான பிரதமர் அதுக்கு பிந்தியும் முந்தியும் இருந்ததில்லை இந்தியாவில். அப்படி பவர்ஃபுல்லாக இந்திரா காந்தி இருந்த காலத்துல அவர்கள் தேர்தல் முறைகேடு செய்த காரணத்தினால் அவங்க எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது அப்படின்னு ஒரு நீதிபதி தீர்ப்பளிக்கிறதா இருந்தா அந்த சட்டத்தை மட்டும் அவங்க பார்த்திருக்கிறாங்க. அதற்கு நம்ம முன்மாதிரியை பார்க்கத்தான் செய்கிறோம். இப்ப கூட பிரதமரை நிப்பாட்டி வச்சு கேள்வி கேட்கக்கூடிய அளவுல என்ன செய்து கொண்டிருந்தீர்கள், இது ஏன் இது நடந்தது என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரச்சனை எடுத்துக்கொண்டு என்ன செய்யறாங்க, நீதிமன்றங்கள் கிடுக்கிப்பிடி போடக்கூடிய காட்சி எல்லாம் ஒரு பக்கம் என்ன சட்டத்தை பார்க்கிறார்கள். இது ஒரு பக்கம் நடந்தாலும் பல நீதிபதிகள் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்டா சட்டத்தின்படி தீர்ப்பளிக்காம அவங்க விருப்பப்படி எல்லாம் தீர்ப்பளிக்கிறார்கள், அவங்க நம்பிக்கைப்படி எல்லாம் தீர்ப்பளிக்கிறார்கள், நினைத்ததையெல்லாம் தீர்ப்பு என்ற பெயர்ல மக்கள் மேல திணிக்கிறார்கள் என்பதையும் இன்னொரு பக்கத்துல பார்க்கிறோம். அந்த மாதிரி அளிக்கப்பட்ட தீர்ப்பு தான் இந்த பாபர் மசூதி சம்பந்தமான அந்த சொத்து யாருக்கு சொந்தம் என்கிற அந்த வழக்குல அநியாயமான தீர்ப்பு தான் அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்புக்கு எந்த சட்ட விதியும் அவங்க காரணம் காட்டல. இன்னென்ன பாயிண்ட்ல இது தவறு, இன்னென்ன பாயிண்ட்ல இது சரி, இன்னென்ன பாயிண்ட் காரணத்தினால உனக்கு இந்த சொத்தை தர்றோம் அப்படின்னு சொல்லவே இல்லை. என்ன சொல்றாங்க, அதிகமான மக்கள் நம்புகிறார்கள், அதிகமான மக்கள் அங்கே ஒரு ராமர் பிறந்ததாக நினைக்கிறார்கள், அதனால நாங்கள் இப்படி தீர்ப்பளிக்கிறோம் என்றுதான் சொல்றாங்களே தவிர இதுக்கு எந்த ஒரு சட்ட கிரவுண்டுமே இல்லை. இது மாதிரி நீதிமன்றங்கள் தவறான தீர்ப்புகள் அளிக்குமையானால் சரியான தீர்ப்பளித்தான் நம்ம கட்டுப்படணும், அது ஒரு விஷயம். தவறான தீர்ப்பு அளிப்பார்களே, அவன் தவறான தீர்ப்புக்கு பொருள் சட்டம் இல்லாமல், சட்ட விதியை காட்டாம அவங்க இஷ்டப்படி அவங்க எதை நம்புறாங்களோ அதன்படி தீர்ப்பளிப்பார்களே ஆனால் அதற்கு எதிராக நம்ம கண்டனங்களை பதிவு செய்தால் மாத்திரம்தான் அந்த போக்கு மாறுவதை நம்ம உலகத்துல பார்க்கிறோம், இந்த இந்தியாவுல பார்க்கிறோம். எப்படி பார்க்கிறோம்? தப்பான தீர்ப்பு வரும்போது நம்ம எதிர்த்து நின்றோம்னு வைங்க, உடனே தீர்ப்பு மாறுகிறது. ஆஹா, நம்ம தப்பான இஷ்டத்துக்கு தீர்ப்பளித்தால் மக்கள் தெளிவா இருக்கிறாங்க, சட்டம் எப்படி தெளிவா இருக்கிறதோ அதே மாதிரி மக்கள் அதை விட தெளிவா இருக்கிறாங்க என்று நம்ம காட்டும் பொழுதெல்லாம் நமக்கு நியாயம் கிடைப்பதை என்ன செஞ்சிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். எப்படி எல்லாம் பார்க்கிறோம்? அது இந்த நம்ம இதே தமிழகத்துல கூட ஒரு ஒட்டகம் குர்பானி கொடுக்க கூடாது என்று தீர்ப்பளித்தார்கள். இது சட்டத்துல எந்த இடமும் இல்லை. ஆட்டை கொடுக்கலாம் மாட்டை கொடுக்கலாம்னு சொன்னா ஒட்டகத்தையும் கொடுக்கலாம். ஒட்டகம் வந்து காட்டு பிராணி இல்ல, வீட்டு பிராணிகள் அறுக்கலாம். காட்டு பிராணிகள் அறுக்கிறது தான் சட்டத்துல தடை இருக்கிறது. ஒரு மான குர்பானி கொடுக்கறதுக்கு தடை செய்யலாம், ஒரு காட்டு முயலை குர்பானி கொடுக்கறதுக்கு தடை செய்யலாம், காட்டு எருமையை குர்பானி, அதெல்லாம் வனவிலங்குகள் சட்டத்துல ஒடியாந்துருது. வனவிலங்கு இல்லாம வீட்டுல வளர்க்கக்கூடியதாக இருந்தால் கோழியா இருக்கிறதுக்கு கேஸ் போட முடியுமா? கேஸ் போட முடியாது. காட்டு முயலா இருந்தா கேஸ் போடலாம். மான்லாம் காட்டு பிராணி. அதான் காட்டு பிராணி என்றும் வீட்டு பிராணி என்றும் பிராணிகள் ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. காட்டு பிராணிகளை நீங்கள் அறுக்கிறது கொள்றதுன்னு சொன்னா வனவிலங்கு சட்டம் என்று உங்களை தடுக்கலாம். வீட்டுல வளர்க்கக்கூடிய ஒட்டகத்தை ஆடு மாடு மாதிரி வீட்டுல தான் வளர்க்கிறார்கள் ராஜஸ்தான்ல. நம்ம இங்க வாங்கிட்டு வரோம் குர்பானி கொடுக்கறதுக்கு வந்தாலும் அது காடுகள்ல இருந்து பிடித்து வரக்கூடிய பிராணிகள் கிடையாது. அப்ப வீட்டு பிராணிகளை அறுப்பதற்கு இங்க சென்னையில தடை போட்டாங்களா இல்லையா? போட்டாங்க. 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாடி குர்பானி கொடுக்க தடைன்னு சொல்லி போட்டாங்க. அப்ப எதிர்த்து நின்று நாங்கள் வந்து மீறி கொடுப்போம், சட்ட விரோதம் இது, உங்க இஷ்டத்துக்கு தீர்ப்பளிக்க முடியாது என்று ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயம் தங்களுடைய அதிருப்தியை சொன்ன பிறகு மறுநாள் தீர்ப்பு மாறுனுச்சா இல்லையா? அப்ப சட்டப்படி தீர்ப்பு வாங்குவதற்கு கூட சில நேரங்கள்ல ரோட்டுக்கு வர வேண்டி இருக்கிறது. சட்ட புஸ்தகத்தின்படி தீர்ப்பு கொடுக்க அவங்களுக்கு வழி இருந்தாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரு மாணவன் வந்து தாடி வைக்கிற சம்பந்தமாக தாடி வச்சுட்டு கல்லூரிக்கு வரக்கூடாது என்று உத்தரவு போட்டதை எதிர்த்து ஹைகோர்ட்ல போய் அங்கேயும் தள்ளுபடியாய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறார். சுப்ரீம் கோர்ட் நீதிபதி என்ன செய்யறாரு? இது மாதிரி தாலிபானிசத்தை எல்லாம் அங்கீகரிக்க முடியாதுங்கிறார். எது தாலிபானிசமா? தாடி வச்ச தாலிபானிசமா? தாடி வைக்கிறதுனா குண்டு வைக்கிற மாதிரி அப்படிங்கிற அர்த்தத்துல யார் சொல்றா? சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி என்ன சொல்றாரு? தாடி வைக்க இந்த மாதிரியான தாலிபானிசத்திற்கெல்லாம் இங்க இந்தியாவுல அனுமதி கிடையாதுங்கிறார். இது தாலிபானிசமா மத உரிமையா? அப்ப தாடி வைக்கிறதுன்னா அப்ப இன்னொரு சமுதாயம் வைத்திரு தாடியும் தலப்பாவும் கட்டி கொண்டு ராணுவத்தில் வரைக்கும் இருக்கிறார்களே, அதையெல்லாம் அவர் கேள்வியா கேட்டிருக்கும் பொழுது தாலிபானிசம் என்று சொல்கிறார். உடனே ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் டெல்லியில களத்துல இறங்கி பெரிய இஷ்யூவாக்கின பிறகு அதுக்கு மன்னிப்பு கேட்கிறார். தலைமை நீதிபதி இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதற்காக வேண்டி என்ன செய்யறாரு? அது மன்னிப்பு கேட்டு நான் தவறா சொல்லிவிட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள். சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி இவ்வளவு டேஞ்சரான வார்த்தையை சொல்ல முடியும்னா காரணம் என்ன? நம்ம விழிப்பா இருந்தா தான் அவங்க ஒழுங்கா தீர்ப்பளிக்கிறாங்க. நம்ம தூங்கணும்னு வைங்களேன், எல்லாத்துக்குமே அப்படி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இந்த தீர்ப்பை கண்டுட்டு சும்மா இருந்திருந்தோம் என்று சொன்னால் ஒண்ணு ஒண்ணுக்கு வரும். பள்ளிவாசலுக்கு போறதுக்கு தடை விதிப்பாங்க. இது தாலிபானிசம் நாளைக்கு சொல்வார்கள். வாங்க சொல்வது தாலிபானிசம் என்று சொல்வார்கள். அப்ப நீங்க ஒண்ணு ஒண்ணு நோன்பு வைப்பது தாலிபானிசம் என்று சொல்வார்கள். அப்ப எல்லாத்தையும் தாலிபானிசம் தாலிபானிசம் என்று சொல்லி நம்முடைய உரிமைகளை பறிப்பார்களே, அதை எது தடுத்து நிறுத்தியது? கடுமையான கொடுத்த அந்த பதிலடி மக்கள்லாம் சேர்ந்து நின்று கொந்தளிச்சது. சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை மன்னிப்பு கேட்கிற மட்டும் இல்லாம தீர்ப்புகள் தவறாக அளிக்கப்படுமேயானால் அதை விமர்சிப்பது வந்து நீதிமன்ற அவமதிப்பு ஆகாது என்று அவர் வாயால சொல்ல வைத்தார்கள். அவரே சொன்னார். யார் இந்த மாதிரி தாலிபானிசம் சொன்னாரோ அவர் என்ன சொல்றாரு, நீதிமன்றம் தப்பா தீர்ப்பளிச்சா விமர்சிக்கலாம், அதுவும் தப்பு கிடையாது. அப்ப நம்ம இந்த மாதிரி அலகாபாத்தில் வழங்கப்பட்டது மாதிரியான ஒரு அநீதியான ஒரு தீர்ப்பு உலக நாடுகள்ல எந்த நீதிமன்றத்திலும் வழங்கப்பட்டது கிடையாது. இவ்வளவு கிறுக்குத்தனமான பைத்தியக்காரத்தை என்ன வார்த்தையும் இதுக்கு சேரும், பொருந்தும், அவ்வளவு போட்டுக்கொள்ளலாம். முட்டாள்தனமான என்னென்ன உங்களுக்கு வார்த்தைகள் தெரியுமோ அவ்வளவு வார்த்தையை போட்டாலும் அதுக்கெல்லாம் பொருத்தமான ஒரு தீர்ப்பு தான் எது, அலகாபாத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பு. அப்ப இந்த தீர்ப்பை நம்ம கடுமையா கண்டிச்சா தான் அடுத்தடுத்த பள்ளிவாசல் காப்பாற்றப்பட முடியும். ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கும் இதே மாதிரி தீர்ப்பளிப்பார்கள், மக்கள் நம்புகிறார்கள் சொல்லி இந்த பள்ளி வந்து கோயிலா இருந்துச்சு மக்கள் நம்புகிறார்கள் கொடுத்துட்டு போன்னு சொன்னா என்ன செய்வீங்க? உங்க மஹல்லா பள்ளி எங்க மஹல்லா பள்ளி அத்தனைக்கும் ஆபத்தான ஒரு விஷயமாக இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பு மௌத்தாகவில்லை என்று சொன்னால், இந்த தீர்ப்பு தப்பு என்று நிலைநாட்டவில்லை என்று சொன்னால், இந்த தீர்ப்புக்கு எதிராக நம்ம கடுமையான கண்டனத்தை பதிவு செய்யவில்லை என்று சொன்னால், ஒரு பாபர் மசூதி மாத்திரமல்ல, உங்க உங்க பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களையும் இழக்க வேண்டிய நிலை ஏற்படும். வரக்கூடாது என்று சொன்னால் நீங்க தப்பா தீர்ப்பளித்தால் ஒட்டுமொத்தமா நாங்க எதிர்ப்போம். ஏதோ மௌனமா இருக்கிறாங்க முஸ்லீம்கள் அமைதியா இருக்கிறாங்கன்னா அந்த தீர்ப்பு ஒத்துக்கிட்டோம்னு கணக்கு போடுறீங்களா? ஒத்துக்கிறல, வன்முறை வேணாம் கலவரம் வேணாம் என்பதற்காக கட்டுப்பட்டிருக்கிறோமே தவிர தீர்ப்பை ஒரு முஸ்லீம் ஏத்துக்கலன்னு காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எப்படி காட்டுவது? பம்பரமாக சுழன்று பணியாற்றி மக்கள்கிட்ட விஷயத்தை எடுத்து சொல்லி நீங்கள் வந்து உங்களுடைய அதிருப்தியை காட்டவில்லை என்று சொன்னால் கீழ்கோட்டுகளெல்லாம் நாளைக்கு என்ன செய்வாங்க? இந்த அலகாபாத்தை முன்மாதிரியாக கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கு எதிராகவும் தீர்ப்பளிப்பார்கள். ஒவ்வொரு பள்ளிவாசலும் நீங்கள் இழக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஒரு பள்ளிக்கு போராடின நிலையை தாண்டி அனைத்து பள்ளிகளையும் காப்பாற்ற வேண்டிய கிரவுண்டில் இப்ப தள்ளப்பட்டிருக்கிறோம். அதுக்கு அனைவரும் வாருங்கள் என்று சொல்லி நம்ம மக்கள்கிட்ட அழைத்து தெளிவுபடுத்தி அனைவருடைய பிரச்சனையை ஆக்க வேண்டிய கடமை இருக்கிறது. அந்த வாகனங்கள் கிடைக்கவில்லை சகோதரர்கள் சொன்னதற்காக வேண்டி மக்கள் அவசியம் இல்லையா, அதுக்காக வேண்டி தான் தள்ளி கூட வைத்திருக்கிறார்கள். ஜனவரி 27ஆம் தேதி என்று தள்ளி கூட வைத்திருக்கிறோம். அதனால வந்து அந்த அந்த பிரச்சனையை மக்கள்கிட்ட தெளிவாக கொண்டு சென்று அது மக்கள்கிட்ட அவசியத்தை புரிய வைத்து அதிகம் அதிகமான நீங்களும் பங்கெடுப்பதற்கான வேலைகளை இன்றே முடுக்கிவிட வேண்டும். ஒவ்வொரு பகுதியில் உள்ளவர்களும் இந்த வேலையை முடுக்கிவிட வேண்டும். மக்களை கொண்டாந்து என்ன செய்யணும், சென்னையிலே மதுரையிலே திரட்ட வேண்டும். இனிமேல் இது மாதிரியான ஒரு தீர்ப்பை வழங்குவதற்கு யாருக்கும் தைரியம் வரக்கூடாது என்று காட்ட வேண்டும். இப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.